கேள்வி மாதத்தில் அமல்கள் எல்லாவிடத்தில் உயர்த்தப்படும் என்பதன் விளக்கம் என்ன சொல்லு வரமத்து வரகாத்த ஸ்மில்லி அலஹு இல்லூல் நிறைய கேள்விகள் குறித்த நேரத்தில் காலத்துக்கு தேவையான இப்ப நம்ம இருக்கிற காலத்துக்கு தேவையான கேள்விகளை நம்ம முதன்மைப்படுத்துவோம் ஏன்னா எல்லாருக்கும் அது பிரயோசனம் சில கேள்விகளை பொறுத்த வரையில அது குறித்த சில சகோதர சகோதரிகளோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும் இன்னும் சில கேள்விகளை பொறுத்த வரையில அது இந்த காலத்துல அது எல்லாருக்குமே பிரயோசனமா இருக்கும் அப்ப அதுல முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி வந்து ஷபான் மாதத்துல நன்மைகள் அல்லாஹ் இடத்துல உயர்த்தப்படுதா என்ற கேள்வி அப்ப இது சம்பந்தமாக ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது ஷபான் உடைய சிறப்பு சம்பந்தமா நிறைய ஹதீஸ் வந்திருக்குது ஐஷா ரதீதா உடைய அறிவிப்பு வருது சஹிஹான் அறிவிப்பு ரசூசல்லா அலிசல்லாம் ஷாபான் மாசத்துல அதிகமாக நோன்பு பிடிச்சாங்க சுண்ணத்தான நோன்பு பிடிச்சாங்க அதிகமாக ஹதீஸ் சஹிஹா வருது அதே மாதிரி ஷாபானுடைய மாதத்தில் ரசூசல்லா அவர்கள் ஏனே சஹாபாக அறிவிப்புகளையும் வருது ரசூசல்லா அல்லி செல்லாம் ஷாபானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு பிடிச்சார் என்ற செய்தியும் வருது ஆனால் அதனுடைய விளக்கம் அதிகமாக ஷாபானில் நோன்பு பிடித்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி இப்போ இது கேட்கப்பட்ட கேள்வி இது உசாமத்திப திரளிலாவுடைய அறிவிப்புல வருது அதாவது ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில ஒரு மாதம் இருக்கிறது ரசுசலாசம் அதிகமா நோம்பு பிடிக்கிறத பத்தி கேட்கப்பட்ட பொழுது ஷாபான்ல அவங்க சொன்னாங்க நான் ஏன் அதிகமாக நோம்பு பிடிக்கிறேன் என்றால் ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில ஒரு மாதம் ஷாபான்ன்ற மாதம் இருக்குது அதுல மக்கள் அதுல பராமுகமாக இருக்கிறார்கள் அதை ரஜபுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அனல் ரமலானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஷாபானை மறந்து விடுறாங்க அதுல நன்மைகளை செய்யாம விட்டுடுறாங்க ஆனால் அந்த மாதத்தில் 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 அமல்கள் அமல்கள் உயர்த்தப்படுகிறது உயர்த்தப்படுகிறது என்று என்று சொல்லி வருகின்ற செய்தி நசாயில நசாயில வருது வருது சுனன் ஹதீஸ் ஹதீஸ் அலைவர்களும் சஹி சொல்றாங்க அப்ப ஷாபானுடைய என்பது சஹிஹான அதோட சேர்த்து இந்த ஷாபான் நம்ம இருக்கிறதுனால இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம விலை கொள்ளணும் என்றால் ஷாபான் பதினஞ்சு நிஷ்பு ஷாபான் சொல்லி பராத்துடைய நாள் சொல்லுவோம் அப்ப பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு கொண்டது அதுல வேற வேற வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அந்த நாள்ல அல்லாஹால எல்லாரையும் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஒரு சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொன்னாலும் அது பலவீனமான ஹதீஸ் அதாவது ஷாபானுடைய பதினஞ்சு சாபா நடுப்பகுதி சம்மந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே சகிஹான ஹதீஸ் கிடையாது எந்த ஒரு ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது அந்த என்பது சுண்ணத்தாக வரும் எப்ப சுனத்தா வரும் பீல் பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த அடிப்படையில சுனத்தாக வருமே தவிர இந்த பராத்து நோம்பு குடிப்பாங்களே அதுக்கு அப்படி எந்த ஒரு நோன்பும் ஆதாரப்பூர்வமான செய்திகள்ல கிடையாது இன்னுமுறை ஹதீஸ் வருது இதன் தசஃப ஷாபான் ஃபலா தசூமு ஷாபானுடைய அறைவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் அதற்கு பிறகு நோன்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸும் லைஃப்பான ஹதீஸ் பலர் சகியான ஹதீஸ்ன்னு சொன்னாலும் முற்காலத்து அறிஞர்கள் ஹதீஸ் துறையினுடைய முற்காலத்து அறிஞர்கள் இந்த ஹதீஸ் லைஃப் என்று சொல்றாங்க அதனால ஷாபான் பதினஞ்சுக்கு புறம் நோன்பு கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால ஷாஃபி மதர்பேஸ் சார்ந்தவங்க ஷாபான் பதினஞ்சுக்கு பிற நோம்பு பிடிக்கிறேன் மக்ரூகாக சொல்லுவாங்க ஷாஃபி மதபு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட ஊர்கள்ல எடுக்கணும் தேவைன்னு சொல்லி வர அந்த கருத்தை சொல்றேன் ஏன் அந்த கருத்து பரவலாயிருக்கின்றா அப்படி ஒரு நிலைப்பாடு அவங்ககிட்ட இருக்குது அப்ப ஷாபான் பதினஞ்சுக்கு புற பிடிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்ப அந்த ஹதீஸ் பலவீனமானது பிடிக்கலாம் அது ஒரு விஷயம் இன்னும் ஒரு ஹதீஸ் வருது புகாரில ரமலானுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி நோம்பு பிடிக்க வேண்டாம் பேண்டுதல் அடிப்படையில் பிடிக்க கூடாது யாராவது ஒருவர் திங்கள் வியாழன் புடிச்சு வராங்க வியாழன் திங்கள் அப்படி ரமலானுக்கு ஒரு நாள் முன்னுக்கு ரெண்டு நாள் முன்னுக்கு வருதுன்னா பிரச்சனை இல்லை புடிக்கலாம் அடுத்தது இன்னொரு ஆயிஷார ஹதீஸ் நான் எனக்கு கலாவான நோன்புகளை ஷாபான்ல பிடிப்பேன் குறிப்பாக பெண்களுக்கு கலாவாக கூடிய நோன்புகளை இந்த ரமலானுக்கு முன்னாடி நம்ம பிடிச்சிடணும் குறிப்பா ஷாபான்ல நமக்கு முன்னாடி பிடிக்க கிடைக்கலன்னா ஷாபான்ல என்ன செய்யணும் புடிச்சு கொள்ளணும் ஆயிஷான சொன்னது கலாவான நோன்ப ஷாபான்ல பிடிக்கிறது சுண்ணத்துண்டு அல்ல ரசூல்லாக்கு நான் நிறைய பணிவிட செய்வேன் அது மாதிரி நிறைய வேலைகள் நிறைய தகுந்த காரணங்களின் அடிப்படையில் எனக்கு கொஞ்சம் லேட் நான் ஷாபானில் நான் குடிச்சு முடிச்சிடுவேன் என்பது ஆயிஷா நை சொல்கிறாங்க அப்போ எனவே விடுபட்ட நோன்புகள் இருந்தால் பெண்கள் சகோதரிகள் வேற காரணத்துக்காக ஆண்களுக்கு தகுந்த காரணத்துக்கு விடுபட்டாலும் அவங்க ஷாபானில் பிடித்து கொள்ளலாம் ஷாபான் பதினஞ்சு நெஸ்பு ஷாபான் சொல்லி பராத்துடைய நாள்னா நம்ம சொல்லுவோம் அப்போ பராத்துடைய நாள்னு சொல்லி அது மக்கள் வச்சு அதில் வேறு வேறு வித்தியாசமான அமல்கள் எல்லாம் செய்வாங்க அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அந்த நாளில் அல்லாஹுத்தாலா எல்லாரையும் மன்னிக்கிறான் என்று வரக்கூடிய ஹதீஸ் ஒரு சில அறிஞர்கள் அதை சஹி என்று சொன்னாலும் அது பலவீனமான ஹதீஸ் அதாவது ஷாபானுடைய பதினஞ்சு ஷாபான் நடுப்பகுதி சம்மந்தமாக வரக்கூடிய எந்த ஒரு ஹதீஸுமே சஹிஹான ஹதீஸ் கிடையாது எந்த ஒரு ஹதீஸுமே ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது அப்போ அந்த பதினஞ்சில் நோன்பு பிடிக்கிறது என்பது சொன்னதால் சுனத்தாக வரும் எப்ப சுனத்தாக வரும்டா ஐயாமுல் பீவ் பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த அடிப்படையில் சுனத்தாக வருமே தவிர இந்த பராத்து நோம் உண்டு பிடிப்பாங்களே அதுக்கு அப்படி எந்த ஒரு நோன்பும் ஆதாரபூர்வமான செய்திகளில் கிடையாது இன்னும் ஹதீஸ் வருது இதந்த ஷாபான் ஃபலா தசூமு ஷாபானுடைய அரைவாசியை நீங்கள் அடைந்து விட்டால் அதுக்கு பிறகு நோன்பு பிடிக்காதீங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸும் லாயிஃபான ஹதீஸ் பலர் சகியான ஹதீஸ்னு சொன்னாலும் முற்காலத்து அறிஞர்கள் ஹதீஸ் துறையினுடைய முற்காலத்து அறிஞர்கள் இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்கிறாங்க அதனால் ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால் ஷாஃபி மதபை சார்ந்தவங்க ஷாபான் பதினஞ்சுக்கு அப்புறம் நோம் பிடிக்கிற மக்ரூகாக சொல்லுவாங்க ஷாஃபி மதபு நீங்கள் பார்த்தீங்கன்றால் உங்களோட ஊர்களில் எடுக்கணும் தேவைன்னு சொல்லி வர அந்த கருத்தை சொல்கிறேன் ஏன் அந்த கருத்து பரவலாக அப்படி ஒரு நிலைப்பாட்டை அவங்ககிட்ட இருக்குது அப்போ ஷாபான் பதினஞ்சுக்கு பிறம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்போ அந்த ஹதீஸ் பலவீனமானது பிடிக்கலாம் அது ஒரு விஷயம் இன்னும் ஒரு ஹதீஸ் வருது புகாரில் ரமலானுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி நோன்பு பிடிக்க வேண்டாம் பேணுதல் அடிப்படையில் பிடிக்கக்கூடாது யாராவது ஒருவர் திங்கள் வியாழன் பிடிச்சி வராங்க வியாழன் திங்கள் அப்படி ரமலானுக்கு ஒரு நாள் முன்னுக்கு ரெண்டு நாள் முன்னுக்கு வருதுன்றால் பிரச்சனை இல்லை பிடிக்கலாம்